Hi friends, welcome to Sam Sasi channel. எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான். நான் எப்படி இந்த யூடியூப்குள்ளே வந்தேன், நான் யாருங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா சம்பிரதி சசி. எங்கள் அப்பா பேர் பார்த்தீங்கன்னா வேடியப்பன். எங்கள் அம்மா பேர் பார்த்தீங்கன்னா முருகம்மா. நான் எதுக்காக இந்த யூடியூப்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டர்டைன்மெண்ட்காக தான் வந்தேன். சில விஷயத்தை வந்து நான் மறக்கணும், ஜாலியாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுவே என்னோட பொழப்பா போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. எவ்வளோதான் சொந்தங்கள் வந்து என்னை விட்டுட்டு போனாலையும் கூட, நான் என்னை நம்பி ஓட் பண்ணியிருக்க இந்த 50,000 பேர் எனக்கு வந்து சொந்தங்கள் கிடையாது, என்னோட உயிருக்கு மேலே. அது மட்டும் இல்லைங்க, இந்த நிமிஷத்தில் உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும்னா, நான் எப்பெல்லாம் கஷ்டப்படணும் அந்த டைமில் நான் 6 மணிக்கு லைவ் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸ் கூட வரலாம். ஆனால் பேட் கமெண்ட்ஸ் வந்தாலையும் கூட எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி சில பேர் எனக்கு வந்து என்னோட மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணுங்கிறதுக்காக நிறைய கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே thanks. இந்த சமயத்தில் எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் நான் போட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் யூடியூப்ல இருந்து நமக்கு பின் மானிடைசேஷன் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஒரு சில ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்கும் போது என்னோட சொந்தங்களே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியெல்லாம் விட்டாங்க. இவ எப்படி முன்னுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா தப்பாலாம் ஐடி கிரியேட் பண்ணி எவ்வளோ விஷயங்கள்லாம் சில சதி வேலைகள் எல்லாமே பண்ணாங்க. அது எல்லாமும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அமைதியாக இருந்தேன். சரி, ஏதாவது ஒரு வழி விடுவாரு, நம்ம அப்பா வந்து கூட இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு அவர் மேலே நம்பிக்கை வச்சு நான் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அப்படி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும் போது தான் நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு கிடைச்ச கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட சேனல் மானிடைசேஷன் ஆகி பின் வந்திருக்கு. பின் நம்பருக்கு வந்து நமக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்த வந்து ஒரு கொலாபரேஷன், சாரி அவங்க பேர் சொல்ல தெரியல, அவங்களும் யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. அவங்க கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டுடே வந்து பின் வந்துருச்சு. ஸோ எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இது மூலியமா அவங்க நம்பர் இப்போ என்கிட்ட இல்லை, ஆனால் இந்த வீடியோஸ் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னது பரிமளா அக்காவும் அப்புறம் எனக்கு மானிடைசேஷன் பண்ணி கொடுத்த அந்த சிஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. பின் வந்துச்சுங்க சிஸ்டர். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் இனிமேல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோஸ், லாங் வீடியோஸ் எல்லாம் நான் ஷூட் பண்ண பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஷார்ட்ஸு ப்ளஸ் லைவ்ல எப்படி எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு லாங் வீடியோஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். நான் போடுற வீடியோஸில் ஏதாச்சும் தப்பாக இருந்தது, நீங்கள் தப்பாக சரியில்லை அப்படின்னு ஏதாச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த தப்பு வந்து நான் சரி பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.